ஸ்டுடியோக்கு டப்பிங் போகும்போது அந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து பிட்டு வீடியோ காமிச்சிருக்காரு, பிட்டு வீடியோ அனுப்பியிருக்காரு. Radha Ravi சார் என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்டிருக்காராம், அவர் டிப்ரெஷன்ல இருக்காராமா, அதனால வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காராமா. நான் கேக்குறேன், ராதாரவியோட பொண்ணு ரேகா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த சவுண்ட் இன்ஜினியர் பிட்டு வீடியோ அனுப்பிச்சா என்ன பண்ணுவாரு Radha Ravi?
அர்ஜென்ட்டாக உங்களை ஒன்றும் வர்றதுக்கு ரொம்ப பெரிய ஒரு பெரிய விஷயம் இல்லை இது. இருந்தாலும் ஒரு நான் மெம்பர் இல்லாதவங்க யாரோ ஒருத்தங்க பேசும்போது கிட்ட உண்மை இருக்குது. எங்கள் யூனியனில் யாருமே இந்த மாதிரி தப்பு தண்டா தவறெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்களை பக்கம் பேசவே இல்லை நாங்கள் யாருமே. வேறு பேசுனது பூரா வேற ஆள்கிட்ட பேசுனாங்க.
ஒரு நடந்திருக்கு, அவர் என் மேல கை வச்சிருக்காரு, எனக்கு மிட் நைட்ல வீடியோ கால்ஸ் ஆடியோ கால்ஸ் எல்லாமே பண்ணிருக்காரு.
ஷாஜி ஃபோன் பண்ணி, ஏன்டா நைட்டு வந்து வீடியோ கால் பண்ணியா சங்கீதாக்கு, எதுக்கு பண்ண நீ அப்படின்னு. ஏன்னா இது என்ன புதுசா இருக்கு, எத்தனையோ தடவை அந்த பொண்ணு எனக்கு பண்ணிருக்கு, நான் பண்ணிருக்கேன். இந்த டிலே ப்ரோ ஷாஜி வந்து இதை பண்ணான்னா வந்து நான் புரிஞ்சுக்குவேன். ஏன்னா ஓஹோ இவன் தப்பு பண்ணிருக்கான் போல இருக்கு, வர்றதுக்கு வந்து டபாயிராங்க வந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்றான் அப்படின்னு புரிஞ்சு அவன் வர்றான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆள் வரல.
அப்போ எல்லா பொண்ணுங்களும் வந்து டப்பிங் ஸ்டுடியோ போகும்போது ஷாஜி வந்து மேல கை வைப்பாரு. ஏன் கை வைக்கிற, எதுக்கு கை வைக்கிற, ஒரு பொண்ணு மேல எப்படி கை வைக்க உனக்கு தைரியம் வந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு கேட்க வக்கு இல்ல, துப்பு இல்ல, உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்களா?
இந்த பொண்ணு சங்கீதான்ற பொண்ணு இது சொல்லியிருக்கிறது டப்பிங் யூனியன் சம்பந்தமா இந்த பொண்ணு சொல்லியிருக்கிறது எல்லாமே பொய்.
யூனியனில் வந்து ஃபோனில் சொல்லிட்டா கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியுமா?